Kutti Info channel viewers எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, ஒரு சிலருக்கு PAN card இன்னும் மைனராகவே இருக்கும். அதாவது அவங்களோட 18 வயசுக்கு முன்னாடி அப்ளை பண்ணியிருப்பாங்க. அது எப்படி மேஜர் பேன் கார்டாக மாற்றுறது, அப்புறம் அப்படி இல்லைன்னா உங்களோட பேன் கார்டில் ஏதோ கரெக்ஷன்ஸ் இருக்குது, அந்த கரெக்ஷனை எப்படி பண்ணுறதுன்னு இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு உங்களோட ப்ரௌசரை ஓப்பன் பண்ணி கூகுள் பேஜ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் NSDL ரெண்டு கம்பெனி இருக்குது நம்மளோட இந்தியாவில் PAN card ரெடி பண்ணுறது. ஒன்று NSDL, இன்னொன்று UTI. So ரெண்டுத்துக்கும் ஒரே ப்ரொசீஜர் தான். NSDLக்கு இந்தியாவில் கொஞ்சம் பிரான்ச்சஸ் அதிகமாக இருக்கிறதால நம்ம இதை செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து ஃபஸ்ட்டு இதில் NSDL ஆன்லைன் பேன் அப்ளிகேஷன் இருக்கு இல்லைங்களா, அதை டச் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்கன்னா ரெஜிஸ்டர்ட் யூசர்னு போட்டு உங்கள் டீட்டெயிலை வச்சு ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் போகிறீங்கன்னா அப்ளை ஆன்லைன் கொடுங்க. அப்ளை ஆன்லைன் கொடுத்துட்டு உங்களோட டீட்டெயில்ஸை செலக்ட் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம சேஞ்சஸ்க்காக கொடுக்குறோம் Correction, அதனால் புதுசாக அப்ளை பண்ணுறதுனா இதை கொடுக்கணும். அடுத்து சேஞ்சஸ்ன்றதால changes in existing PAN ID PAN card அதை செலக்ட் பண்ணுறோம். அடுத்து கேட்டகரி பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல், ஒரு தனி மனுஷனோடன்றதால இண்டிவிஜுவல். ஸோ இந்த கீழே இருக்க டேட்டா எல்லாத்தையும் நம்ம ஃபில் பண்ணணும். இந்த மாதிரி உங்களோட பழைய பேன் கார்டில் இருக்க டீட்டெயில் எல்லாத்தையும் ஃபில் பண்ணிடுங்க. டைப் போட்டு இந்த கேப்சா கோடை போட்டு இங்கே எல்லா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனையும் கிளிக் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. எப்படி நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டோக்கன் கிரியேட் ஆகும். இந்த மாதிரி ஒரு டோக்கன் வந்து உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருப்பாங்க. இதுக்கான ப்ரூஃப் வந்து உங்களோட மெயிலுக்கும் போயிருக்கும். ஸோ அடுத்து நம்ம continue with PAN application form இந்த கிளிக் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இப்படி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். 4 ஸ்டெப்பு. ஃபஸ்ட்டு கைட்லைன் என்ன, அடுத்து பர்சனல் டீட்டெயிலு, அதுக்கு அடுத்து கான்டாக்ட் டீட்டெயில்ஸ், கடைசியில் டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆன்லைனில் சப்மிட் பண்ணிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இந்த கைட்லைன்ஸை எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ 3 டைப்பாக உங்களோட அப்ளிகேஷனை நீங்கள் ஃபில் பண்ணலாம். ஒன்று ஃபுல்லாக டிஜிட்டலைஸ்டு, அதாவது eKYC method. உங்களோட ஆதாரில் இருக்க டீட்டெயில் எல்லாத்தையும் அப்படியே கிராஸ் செக் பண்ணி உங்களோட பேன் கார்டில் Correction பண்ணிக்கலாமா? அப்படி இல்லை ஒரு சில டீட்டெயில் நான் ஆன்லைனில் கொடுக்குறேன், ஒரு சிலதை நான் டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ணுறேன் அப்படின்னா இந்த செகண்ட் இருக்கிறத சூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை சார் அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, நான் டாக்குமெண்ட்டை ஃபில் பண்ணி ஃபிசிக்கலாக எல்லா டாக்குமெண்ட்டும், அதாவது அதனோட ஒரு ஜெராக்ஸை எடுத்து நான் வந்து ஆஃபீஸ்க்கு அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னா இந்த மூணாவதை சூஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நான் செலக்ட் பண்ணியிருக்கிறது ஃபஸ்ட்டு சப்மிட் டிஜிட்டலு, இது ரொம்ப ஈஸி. அதனால் அடுத்து உங்களுக்கு வந்து இந்த இடத்துல நீங்கள் எஸ் சூஸ் பண்ணிக்கிட்டா நல்லது. ஏன்னா இந்த இடத்துல என்ன கேட்குறாங்கன்னா உங்களுக்கு கையில் கார்டு வேணுமா இல்லை இ PAN card மட்டும் இருந்தால் போதுமான்னு கேட்குறாங்க. நீங்கள் எஸ்ஏ கொடுத்துருங்க, அப்போ தான் உங்கள் வீட்டுக்கும் ஒரு PAN card காப்பி வந்துடும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக உங்களோட பேன் நம்பர் இங்கே ஃபில் ஆயிடுச்சு. அடுத்து உங்களுடைய ஆதார் கார்டுடைய லாஸ்ட் 4 டிஜிட் இந்த இடத்துல கிளிக் பண்ணிவிட்டு Aadhaar card நம்பர், ஏன்னா மைனராக இருக்கும்போது நீங்கள் கொடுத்துருக்க மாட்டீங்க. ஸோ இந்த இடத்துல டச் பண்ணி இங்கே ஆதார் நம்பரை போட்டுக்கோங்க. அடுத்து இங்கே ஆட்டோமேட்டிக்காக எஸ் தான் கொடுத்தாகணும், ஏன்னா அதில் இருக்க ஃபோட்டோவே நான் எடுத்துட்டான்னு கேட்குது. நீங்கள் நோ கொடுத்தீங்கன்னா இந்த மெத்தேட் உங்களுக்கு செலக்ட் ஆகாது. ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி இங்கே ஆதார் நம்பர், ஆதார் கார்டில் இருக்க டீட்டெயில் எல்லாத்தையும் எடுத்துக்கோன்னு சொல்லிட்டோம். ஸோ இது அந்த ஃபோட்டோவே எடுத்துக்கும். அடுத்து உங்கள் Full name of the applicant, அப்ளிகண்ட்டோடைய பேர் எல்லாம் கரெக்டாக இருக்கா என்ன அப்படின்ட்டு அது கேட்குது. இது எல்லாத்தையும் நீங்கள் ஃபில் பண்ணிடுங்க. உங்களோட டேட் ஆஃப் பர்த், உங்களோட பாலினம் எல்லாமே உங்ககிட்ட கேட்குது. ஸோ இடையிடையில நீங்கள் வந்து சேவ் ஆஸ் டிராஃப்ட்னு இதை கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா உங்களோட டேட்டா எதுவும் லாஸ் ஆகாது. அடுத்து கீழே வரும்போது இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபோட்டோ மிஸ் மேட்சும் சிக்னேச்சர் மிஸ் மேட்சும் நீங்கள் டச்சே பண்ணலை, பட் இருந்தாலும் அது ஆட்டோமேட்டிக்காக செலக்ட் ஆகும். ஏன்னா இது Minor டு மேஜருங்கிறதால ஆட்டோமேட்டிக்காக அதை ரெண்டுத்தையும் சேஞ்ச் பண்ணி ஆகணும். ஸோ உங்களோட அப்பா பேர் அம்மா பேரை போட்டுட்டு உங்களோட கார்டில் உங்கள் பேருக்கு கீழே யாரோட பேர், உங்கள் அப்பா பேரா இல்லை உங்கள் அம்மா பேரா பிரிண்ட் ஆகணுன்றதுல இந்த இடத்துல கேட்குது. நம்ம அப்பா பேர் கொடுத்துருக்கோம். அடுத்து நெக்ஸ்ட் இப்போ நம்மளோட பர்சனல் டீட்டெயில் எல்லாத்தையும் கேட்குது. இந்த பர்சனல் டீட்டெயில் எதுனா ஒன்றுமே இல்லை, உங்களோட கம்யூனிகேஷன் டீட்டெயில். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அட்ரஸ் ஃபார் கம்யூனிகேஷன் ஆட்டோமேட்டிக்காக கிளிக் ஆகும். இந்த அட்ரஸுக்கு தான் உங்களுடைய பிரிண்டான பேன் கார்டானது போய் சேரும். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எடிட் பண்ணவே முடியாது. ஏன்னா உங்களோட ஆதாரில் இருக்க அட்ரஸ் ஆட்டோமேட்டிக்காக இதில் காப்பி ஆயிரும். இங்கே பார்த்தீங்கன்னா பிளாங்காக தான் காட்டும். இருந்தாலும் அது ஆதார் UIDAI கிட்டேருந்து அப்ரூவல் வாங்கி அதிலிருந்து எடுத்துப்பாங்க. ஸோ உங்களோட ஆதாரில் உங்களோட அட்ரஸ் ஆனது அப்டேட் ஆகிருக்க வேண்டியது அவசியம். ஸோ அடுத்து இல்லை சார் நான் இப்போ வேறு இடத்துல இருக்கேன் அப்படின்னா நீங்கள் இந்த காலமை செலக்ட் பண்ணி உங்களோட ஆஃபீஸ் அட்ரஸ், நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்தோட அட்ரஸை போட்டுருவோம், இங்கே ஃபில் பண்ணிக்கலாம். பட் அதுக்கான வேலிட் ப்ரூஃபை நீங்கள் கூடவே அட்டாச் பண்ண வேண்டியது இருக்கும் இந்த டாக்குமெண்ட் அப்லோட் செக்ஷனில். அடுத்து கீழே பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் ஏதாச்சும் மல்டிபிள் பேன் நம்பர் ஆல்ரெடி எதுனா இஷ்யூ ஆயிருந்தால் அதை நீங்கள் இங்கே போட்டிருக்க இங்கே மென்ஷன் பண்ணலாம். தப்பாக எனக்கு வந்து அலாட் ஆயிருச்சு அப்படின்னா நீங்கள் அதை இங்கே பண்ணலாம். ஸோ உங்கள் ஃபோன் நம்பர், இமெயில் ஐடியை ஏதாச்சும் நீங்கள் மாற்றணும்னு நினச்சிங்கன்னா அதையும் இங்கே பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் அண்டு அதர் டீட்டெயில்ஸ். இதில் உங்களுடைய address proof of identity proof, address proof, date of birth proof, இது மூணுமே ஆட்டோமேட்டிக்காக அதுவே செலக்ட் ஆகிருக்கும். Aadhaar card, உங்களோட ஆதார் கார்டுலேருந்து அதை எடுத்துப்பாங்க. இப்போ ப்ரூஃப் ஆஃப் பேன், நீங்கள் ஆல்ரெடி ஒரு பேனில் இருந்து Correction சொல்லியிருக்கீங்க, அதனால இங்கே வந்து பேன் கார்டோடைய ப்ரூஃப் கேட்குறாங்க. இங்கே காப்பி ஆஃப் Pan card நீங்கள் உங்கள் கையில் ஏற்கனவே இருக்குல்ல, அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் ஆயிருச்சு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா கீழே இந்த டிக்ளரேஷனில் உங்களோட டீட்டெயில் எல்லாத்தையும் ஃபில் பண்ணணும். ஸோ இப்போ நம்ம டீட்டெயில், அதாவது இந்த இடத்துல நம்மளுடைய முழு பெயரை போட்டுக்கோங்க. நான் இது கொடுத்துருக்க டீட்டெயில் எல்லாம் சரின்னு சொல்கிறதுக்காக இது டிக்ளரேஷன். இங்கே உங்களோட பேரை போட்டுக்கோங்க. இது உங்களுக்காகவா இல்லை வேறு யாருக்காகவாச்சும் நீங்கள் பண்ணியிருக்கீங்க, இது நமக்காக தான் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் individual himself or herself. எத்தனை டாக்குமெண்ட் நீங்கள் அட்டாச் பண்ணுறீங்க ஆப்வியஸாக உங்களுக்கு இங்கேயே தெரிஞ்சிடும். ஒன்று ஆதார், இன்னொன்று பேன் கார்டோட காப்பி. உங்களோட அட்ரஸ் நீங்கள் வேறு ஏதாவது கொடுத்தீங்கன்னா அட்ரஸ் காப்பி ஒன்று அட்டாச் பண்ணணும். அதுக்காக இங்கே நீங்கள் 3ன்னு போடணும். இப்போ இங்கே 2. எந்த பிளேஸ்லேருந்து நீங்கள் இதை அப்ளை பண்ணுறீங்களோ அந்த பிளேஸோட பேர் அப்படியே டைப் பண்ணிக்கோங்க. டேட் ஆட்டோமேட்டிக்காக அதுவே வந்துடும். இப்போ நம்ம சப்மிட் கொடுத்துடலாம்.
கொடுத்தாச்சு. ரெக்வஸ்ட் ஃபார் சேஞ்சஸ் என்னெல்லாம் நம்ம Correction கொடுத்துருக்கோம். இப்போ first 8 digit of your Aadhaar. இப்போ இந்த டீட்டெயில் எல்லாம் இப்போ கேட்குது. உங்களுடைய ஃபஸ்ட்டு 8 டிஜிட்டு ஆல்ரெடி அங்கே 4 டிஜிட்டை ஃபஸ்ட்டு காலம் ஃபில் பண்ணும்போதே பண்ணிட்டீங்க. இப்போ ஃபஸ்ட்டு 8 டிஜிட்டை ஃபில் பண்ணிட்டீங்க. ஸோ இந்த டீட்டெயில் எல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணதை ஓவரால் வியூவாக காட்டுது. இது எல்லாம் கரெக்டாக இருந்தால் எல்லாத்தையும் ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. அப்படியே செக் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா உங்களோட சார்ஜஸ் எவ்வளோ ஆகுது, 25.9 rupees ஆகுது இதுக்கான சார்ஜஸ், இ சைன் சார்ஜஸ். இதில் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு விதமான அமௌண்ட் வரும். ஸோ அடுத்து கீழே இது எல்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா ப்ரொசீட் கொடுங்க. இல்லை எதனா தவறு இருக்குது அதை மாற்றணும்னு நினச்சிங்கன்னா எடிட் கொடுங்க. ஸோ நான் கரெக்டாக இருக்கிறதால ப்ரொசீட் கொடுக்குறேன். இப்போ மோட் ஆஃப் பேமெண்ட் கேட்குது. நீங்கள் எந்த மாதிரி வந்து பே பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்குது. ஸோ நான் எப்படி பண்ண போகிறேன்னா ஆன்லைன் பேமெண்ட் பண்ண போகிறேன். அதனால் ஆன்லைன் பேமெண்ட் செலக்ட் பண்ணியிருக்கேன். So terms and condition okay பண்ணி ப்ரொசீட் டு பேமெண்ட். பேமெண்ட் கொடுத்தாச்சு. இன்க்ளூடிங் ஜிஎஸ்டி எல்லாம் சேர்ந்து 106 rupees சொல்லியிருக்காங்க. ஸோ அது பே அண்ட் கன்ஃபார்ம். இப்போ நமக்கு பேமெண்ட்டுக்காக இதை கேட்குது. ஸோ நான் என்னோடய யூபிஐ ஐடி மூலமாக பண்ண போகிறேன். அதனால் இங்கே பீம் யூபிஐ கொடுத்து மேக் பேமெண்ட் கொடுக்குறேன். கொடுத்துட்டு என்னோடய யூபிஐ ஐடியில் இருக்க QR code மூலமாக நான் இப்போ இதை ஸ்கேன் பண்ண போகிறேன். ஸோ அவ்வளோதான். உங்களோட பேமெண்ட் எல்லாம் முடிஞ்ச உடனே உங்களோட மெயில் ஐடிக்கு நீங்கள் சப்மிட் பண்ணதுக்கான ஒரு ரெஃபரன்ஸ் நம்பரானது போயிடும். ஸோ அடுத்து உங்களோட Pan card number எந்தெந்த ஸ்டேஜில் இருக்குது, எங்கெங்கே உங்களோட Correction முடிஞ்சிருச்சு என்னது உங்கள் மெயிலுக்கு இமீடியட்டாக அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ உங்கள் வீட்டுக்கானது Correction முடிஞ்சதுக்கப்புறம் வந்து சேர்ந்துடும். ரொம்ப முக்கியமான விஷயம், உங்களோட ஆதார் கார்டில் உங்களோட டீட்டெயில் எல்லாமே அப்டேட் ஆகிருந்திருக்கணும். ஸோ thanks for வாட்சிங். இதில் நீங்கள் ஈஸியாக Correction எல்லாத்தையும் பண்ணிக்கலாம். எந்தெந்த காலம் Correction ஆகணுமோ அது எல்லாத்தையும் செலக்ட் பண்ணி Correction பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி.